கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்கியா? நீ கம்ஃபர்டபுளா உட்கார்ந்தாதான் உன்னால ப்ரோக்ராம் என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியும். நீ எங்க கை தட்டணுமோ அங்க கை தட்டி, எங்க அமைதியா இருக்கணுமோ அங்க அமைதியா இருந்தேன்னா யாரால பள்ளிக்கு பெருமை? உன்னால மட்டும்தான் இந்த பள்ளிக்கு பெருமை. உன்னால டீச்சர்ஸ் உன்னை முதல்ல பாராட்டுவாங்க, உன்னை நேர்லயே பாராட்டிடுவாங்க. அப்புறமா நீ கிளம்பி போறப்போ இல்லைன்னா சீஃப் கெஸ்ட் வர்றவங்க நல்ல ஸ்டூடெண்ட்ஸ்.
ஏய்,
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பள்ளிக்கு வருகை தந்துள்ள முத்து நகர செயலாளர் அவர்களே, கண்ணதாசன் கவுன்சிலர் அவர்களே, ரமேஷ் வழக்கறிஞர் அவர்களே, ரவிச்சந்திரன் பாபு முன்னாள் தியாகராய பள்ளி முதல்வர் அவர்களே, SMC தலைவி மற்றும் தலைவர் அவர்களே, இந்த சுதந்திரத்துக்காக நம்ம போராடின நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் நமக்கே தெரியும். நிறைய வீரர்களை பார்த்திருப்போம். மகாத்மா காந்தி அந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ சுதந்திர போராட்டம்ன்றது 200 ஆண்டுகால கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆங்கிலேயர்கள் வந்து 200 ஆண்டுகால நம்ம நாட்டை வந்து கிழக்கிந்திய கம்பெனி மூலியமா வந்து பிரிட்டிஷார் வந்து ஏகாதிபத்திய ஆட்சியை வந்து இங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்மள வந்து நம்ம அஹிம்சை, நான் கோஆபரேஷன், அப்புறம் நான் வயலன்ஸ், இது ரெண்டுத்தையும் வச்சுதான் என்ன பண்ணுவோம், நம்ம சுதந்திரத்தை அடைஞ்சோம். ஸோ முதல்ல சுதந்திரம் வந்து என்ன ஆகுது, சிப்பாய் கலகம்னு 18ஆம் நூற்றாண்டுலேயே சிப்பாய் கலகத்துல சுதந்திர போராட்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சுதந்திரம்ன்றது எப்படி கிடைக்குது அப்படின்னா, நம்மளுடைய அனைத்து தலைவர்களோட தியாகம் தான். சரியா? தியாகிகள் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய சுயநலம் எதுவுமே இல்லாம நம்ம நாட்டுக்கோசம் வந்து பாடுபட்டு அந்த தியாக உணர்வோட என்ன பண்ணியிருக்காங்க, சுதந்திரத்தை நமக்கோசம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம இந்த நாள்ல வந்து நம்ம நினைவு கூரணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து, ஸோ இங்க இருக்க ஒவ்வொரு விஷயமும் நம்ம இப்போ இந்த பள்ளியில நடக்கிற இந்த பள்ளியும் ஒரு தியாக உள்ளத்தால தான் இருக்கு. இந்த பள்ளி வந்து ரொம்ப பழம்பெரும் பள்ளியா வந்து இந்த பள்ளி இருக்கு. ஸோ அதை வந்து என்னது, யாரோ ஒருத்தர் ஒரு டொனேஷன் கொடுத்த ஒரு இந்த பள்ளியை வழங்கினவர் வந்து அவரையும் நம்ம நினைவு கூரணும். ஸோ அதே மாதிரி இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த லட்டு ஸ்பான்சர் அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது எல்லாமே எதுக்கு செய்யறாங்கன்னா, நம்மளுடைய படிப்பை வந்து நம்ம என்ன பண்ணணும், கவனம் செலுத்தி, ஸோ படிக்கிற பசங்க செய்யறாங்க. நாங்க வந்து இந்த பள்ளி சார்பா இந்த தலைமை ஆசிரியர் நம்ம பள்ளியில இல்லாத நிலையில நம்மளே வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம ஸ்கூல் எடுத்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்திருக்க எல்லா பெரியவங்க கிட்டயும் நாங்க இந்த வருஷம் நல்லபடியா பள்ளியை வழி நடத்தி நல்ல மதிப்பெண் கொடுப்போம்னு எல்லாருக்கும் வந்து நாங்க அந்த உறுதியை வந்து இந்த ஆசிரியர்கள் சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் நான் தலைமை ஆசிரியரா தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரத்தின சுருக்கமாக.
திராவிட முன்னேற்ற இனிய நண்பர்
இப்படியே கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கா, வரேன். 5 நிமிஷம் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்டா, கொஞ்ச நேரம் விடுடா.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் 13வது வார்டு கவுன்சிலர் பொன்னரசி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய தலைமை ஆசிரியர் தொடக்க உரையில் ஒரு அருமையான கருத்தை வல்லபாய் பட்டேல், வ.உ.சி. சிதம்பரனார்.
இருக்கிறது அதிகமா இருக்கிறீங்களா? அப்ப நீங்க ஆசிரியர்களுக்கு மரியாதையும் மதிப்பும் தரணுமா?
ஏற்றி நாட்டின் சுதந்திரத்தை பற்றி குறிப்பிட்டுக் கொண்டிருக்கும் இந்நேரத்திலே முப்படைகள் அணிவகுத்த கரகோஷம் செய்யும் இந்த நாளிலே நாம் நினைத்துக் கொள்ள வேண்டியவர்கள் இவர்கள்தான். இவர்களின் உயிர் இன்று இல்லாமல் போயிருக்கலாம், உடல் இன்று இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் நமது நிலையிலே
சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்து காதுகளை. என் பெயர் சேகோபால். நான் ம.க.வி. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் தற்போது பேச வந்துள்ள தலைப்பு விடுதலை போரின்
From the British.